Astro TV ஆதி நேயர்களுக்கு வணக்கம். உங்கள் ஜோதிடர் முருகேசன் பேசுகிறேன். இன்றைய வீடியோவில் மகர ராசிக்காரர்களுக்கு இந்த ஆகஸ்ட் மாதத்தில் என்னென்ன பலன்கள் நடக்க இருக்கிறது என்பதை பற்றி தான் இன்றைய வீடியோவில் நாம் பார்க்க இருக்கிறோம். தமிழுக்கு குரோதி வருடம் ஆடி மாதம் பதினாறாம் தேதி முதல் ஆவணி மாதம் பதினைந்தாம் தேதி வரை, ஆங்கில தேதிக்கு ஆகஸ்ட் ஒன்றாம் தேதி முதல் முப்பத்தி ஓராம் தேதி வரை. மகர ராசிக்காரர்களுக்கு இந்த ஆகஸ்ட் மாத கிரக நிலவரங்களை பார்த்தோமானால் ராசிக்கு இரண்டாம் இடத்திலே சனி பகவான், மூன்றாம் இடத்திலே ராகு, ஐந்தாம் இடத்துல குரு செவ்வாய், ஏழாம் இடத்துல சூரியன் புதன், எட்டாம் இடத்துல சுக்கிரன், ஒன்பதாம் இடத்துல கேது சஞ்சரிக்கிறார்கள். அதே போல இந்த மாத கிரக பயிற்சிகளை பார்த்தோம்னா ஆகஸ்ட் ஒன்றாம் தேதி முதல் சுக்கிரன் ராசிக்கு எட்டாம் இடத்துல சஞ்சாரம் செய்வார். ஆகஸ்ட் பதினேழாம் தேதி முதல் சூரியன் ராசிக்கு எட்டாம் இடத்துல சஞ்சாரம் செய்திருக்கிறார். ஆகஸ்ட் இருபத்தி ஆறாம் தேதி முதல் பாருங்க சுக்கிரன் ராசிக்கு ஒன்பதாம் இடத்துல நீச்ச நிலையில் அமர இருக்கிறார். அதே ஆகஸ்ட் இருபத்தி ஆறாம் தேதி முதல் செவ்வாய் ராசிக்கு ஆறாம் இடத்துல சஞ்சாரம் செய்வார். இதுதான் பார்த்தீங்கன்னா இந்த மாத கிரக பயிற்சிகள். இப்போ மகர ராசிக்காரர்களுக்கு இந்த மாதம் எப்படி இருக்கும்? உங்க ராசிக்கு அதிபதினு சொல்லக்கூடிய சனி பகவான் ராசிக்கு இரண்டாம் இடத்துல பாதசனியாக சஞ்சாரம் செய்து கொண்டிருக்கிறார். உங்க ராசிக்கு அதிபதி சனி பகவானை பாருங்க சுக்கிரன் வந்து நேரடியாக பார்த்துட்டு இருக்கிறார். உங்க ராசிக்கு அதிபதியை சுக்கிரன் பார்வையிடுவது சிறப்பு. சுக்கிரன் வந்து ஆகஸ்ட் இருபத்தி ஆறாம் தேதி வரையும் எட்டாம் இடத்துல அமர்ந்து உங்க ராசியை பார்ப்பார். மகர ராசிக்காரர்களுக்கு சுக்கிரன் பாருங்க யோகாதிபதி, ஐந்துக்கும் பத்துக்கும் அதிபதி. மேலும் உங்க ராசிக்கு அதிபதி சனி பகவான சுக்கிரன் வந்து பணத்துக்கு காரகம் உள்ள, லட்சுமிக்கு காரகம் உள்ள சுக்கிரன் பார்வையிடுவது உங்களுக்கு நல்ல பணப்புழக்கத்தை கொடுக்கும். அப்ப ஆகஸ்ட் இருபத்தி ஆறாம் தேதி வரையும் மகர ராசிக்காரர்களுக்கு பணம் சரளமாக புழங்கும் அப்படின்னு சொல்லலாம். புதுசாக ஏதாவது வண்டி வாகனம் வாங்கக்கூடிய யுகம் தரும். குலதெய்வ பூஜை செய்யக்கூடிய அமைப்புகளை கொடுக்கும். மிகப்பெரிய புண்ணிய ஸ்தலங்களுக்கு சென்று வரக்கூடிய பாக்கியங்களை கொடுக்கும். பிரசித்தி பெற்ற அம்மன்களை வணங்கக்கூடிய பாக்கியங்கள் கிடைக்கும். அதே போல் உங்கள் ராசிக்கு அதிபதியும் ஐந்தாம் அதிபதியும் பார்த்துக்கிறாங்க. பெற்ற பிள்ளைகளால் மகிழ்ச்சி அடைவீர்கள். திடீர் அதிர்ஷ்டங்கள் தேடி வரும். அதே போல் நல்ல ஒரு தெளிவு இருக்கும். எடுக்கக்கூடிய முடிவுகள் சரியாக இருக்கும். ஒரு சிலருக்கு ரேஸு, லாட்டரி போன்ற விஷயத்தில் பரிசு கிடைக்கும். ஏன் அப்படின்னா உங்கள் ராசிக்கு அதிபதி சனி பகவானும் ஐந்தாம் அதிபதியும் நேருக்கு நேர் பார்த்துக்கிறாங்க. அதே போல் பத்தாம் அதிபதியும் உங்கள் ராசிக்கு அதிபதியும் பார்க்கறதுனால புது வேலை கிடைக்கும். உத்தியோகத்தில் நல்ல ஒரு பேர் இருக்கும். உத்தியோகத்தில் நல்ல ஒரு பெயர் கிடைக்கும் உங்களுக்கு. ஒரு சிலருக்கு மேலதிகாரிகள் பாராட்டு கிடைக்கும். அதே போல் உங்கள் ராசிக்கு அதிபதியும் பத்தாம் அதிபதியும் பார்க்கறதுனால ஒரு சிலர் புதுசாக ஏதாவது தொழில் தொடங்கலாமா அப்படிங்கிற ஒரு எண்ணத்தை கொடுக்கும். ஏன் அப்படின்னா உங்கள் ராசிக்கு அதிபதியும் தொழில் ஸ்தானாதிபதி சுக்கிரனும் நேருக்கு நேர் பார்த்துக்கிறாங்க. அப்போ தொழில் மூலம் ஆதாயத்தை கொடுக்கும் மகர ராசிக்காரர்களுக்கு. அப்போ உங்கள் ராசிக்கு அதிபதியும் சுக்கிரனும் நேருக்கு நேர் பார்த்துக்கிறதுனால நல்ல அதிர்ஷ்டத்தை பார்க்க முடியும், நல்ல பண வரவுகளை பார்க்க முடியும். ஒரு சொந்தமாக தொழில் செய்யக்கூடியவங்க, வியாபாரம் பண்ணக்கூடியவங்க, விவசாயம் பண்ணக்கூடியவங்க, வண்டி வாகனம் வச்சு தொழில் பண்ணக்கூடியவங்க, பண்ணை தொழில் பண்ணக்கூடியவங்க, வெளியூர் வெளிநாடு போய் சம்பாதிக்கக்கூடியவங்களுக்கெல்லாம் நல்ல அதிர்ஷ்டமான ஒரு நிலை.
அதே போல் எலக்ட்ரானிக்ஸ் சம்மந்தப்பட்ட தொழில் செய்யக்கூடியவங்க, ஜவுளி சம்மந்தப்பட்ட தொழில் செய்யக்கூடியவங்களுக்கெல்லாம் நல்ல அதிர்ஷ்டங்கள் உண்டுங்க ஆகஸ்ட் இருபத்தி ஆறாம் தேதி வரையும். அப்போ உங்கள் ராசிக்கு அதிபதியை சுக்கிரன் நேரடியாக பார்க்கறதுனால லட்சுமி யோகத்தை கொடுக்கும். இந்த மாதம் முழுவதும் பண புழக்கத்தை பார்க்க முடியும் மகர ராசிக்காரர்கள். அதே போல் மகர ராசிக்காரர்களுக்கு சனி ரெண்டாம் இடத்துல பாதசனியாக இருக்கிறார். அதாவது உங்கள் கால், அதாவது கால் பாதங்களில் சனி பகவான் சஞ்சாரம் செய்து கொண்டிருக்கிறார். அப்போ இடுப்புக்கும் கீழே ஒரு சிலருக்கு வலிகளை கொடுக்கும், இடுப்புக்கும் கீழே ஒரு சில சின்ன சின்ன காயங்கள் ஏற்படும் அப்படின்னு சொல்லலாம். அதே போல் சனி ரெண்டாம் இடத்துல இருக்கிற வரையும் பாருங்கள், பேச்சு விஷயத்தில் கவனமாக இருக்கணும். குடும்பத்தில் கணவன் மனைவிக்குள்ள வீண் விவாதங்களை தவிர்க்கணும். இந்த சனி பகவான் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி மார்ச் வரையும் உங்களுக்கு பாத சனி இருக்கும். ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி மார்ச்சுக்கு பிறகு சனியினுடைய பாதிப்பு முழுமையாக விலகிவிடும். அதாவது ஏழரை சனி உங்களுக்கு முழுவதுமாக விடுதலை. ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி மார்ச்சுக்கு பிறகு மகர ராசிக்காரர்களுக்கு ஏழரை சனி தொல்லை இருக்காது. அதே போல் ராகு பகவான் மூன்றாம் இடத்திலே சஞ்சாரம் செய்து கொண்டிருக்கிறார். பாருங்க, ராகு மூன்றாம் இடத்தில் இருப்பது நல்லதுங்க. மனசுல ஒரு புது தைரியத்தை பார்க்க முடியும் மகர ராசிக்காரர்கள். இதுக்கு முன்னால இல்லாத தைரியம்ங்கிறது மகர ராசிக்காரர்களுக்கு கிடைக்கும். அதே போல புதிய முயற்சிகளில் வெற்றி கிடைக்கும். தொட்டது தொடங்கும், வச்சது விளங்கும். மூன்றாம் இடத்தில் ராகு இருப்பது ஆபரண யோகத்தை கொடுக்கும். அதே போல தகவல் தொடர்பு சார்ந்த துறையில் இருப்பவங்களுக்கு அதிர்ஷ்டங்கள் கொடுக்கும். இந்த மூன்றாம் இடத்தில் ராகு இருப்பது அத்தனை சிறப்புகளையும் கொடுக்குங்க. நீங்கள் எந்த காரியத்தில் இறங்கினாலும் அதில் வெற்றி உண்டு. மூணாம் இடத்தில் இருக்கக்கூடிய ராகு அவ்வளவு சிறப்புகளை கொடுக்கும். போட்டித் தேர்வு எழுதக்கூடியவங்களுக்கெல்லாம் அதிர்ஷ்டம் உண்டு. கமிஷன் துறை, ஷேர் மார்க்கெட்டில் இருப்பவங்களுக்கெல்லாம் நல்ல அதிர்ஷ்டங்கள் கொடுக்கும் மூன்றாம் இடத்தில் இருக்கக்கூடிய ராகு பகவான். அதே போல் செவ்வாய் பாருங்க, மகர ராசிக்காரர்களுக்கு நாலுக்கும் பதினொன்றுக்கும் அதிபதி. நாலாம் அதிபதி குருவை நோக்கி பயணிக்கிறார். தாயாருக்கு உடல் ரீதியாக மன ரீதியாக அந்த பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைக்கும். சொத்து வகையில் அந்த பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைக்கும். பழைய வாகனத்தை கொடுத்து புதுசாக வண்டி வாகனம் வாங்கலாம். குடும்பத்தில் சுபகாரிய பேச்சுக்கள் நன்மையில் முடியும். அதே போல் படிக்கக்கூடிய மாணவ மாணவிகளுக்கு உயர்கல்வி படிக்கக்கூடிய வாய்ப்புகளை கொடுக்கும். நல்ல ஒரு கோர்ஸ் கிடைக்கும். ஏன்னா நாலாம் அதிபதி குருவை நோக்கி போகிறார். அப்போ இந்த காலகட்டம் சிறப்பான காலகட்டம். புதிய முதலீடுகள் உங்களுக்கு நன்மை தரும். ஏன்னா நான்காம் இடம் முதலீடு ஸ்தானம். அந்த நான்காம் அதிபதி குருவை நோக்கி பயணிக்கிறார். புதிய முதலீடுகள் மூலம் உங்களுக்கு ஆதாயம் உண்டு அப்படின்னு சொல்லலாம். அதே போல் லாபத்துக்குடையவன் குருவை நோக்கி பயணிக்கிறார். மூத்த சகோதர சகோதரிகளுக்கு பாருங்க அதிர்ஷ்டங்களை கொடுக்கும். அதே போல் சொத்து வகையில் இந்த பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைக்கும். அதே போல் எந்த ஒரு கஷ்டமாக இருந்தாலும் அந்த கஷ்டத்துக்கு ஒரு முழுமையான தீர்வு கிடைக்கும். மேலும் குரு பகவானின் பாருங்க ஒன்பதாம் பார்வை உங்கள் ராசிக்கு விழுந்து கொண்டிருக்கிறது.
அப்போ மகர ராசிக்காரர்களுக்கு குரு பகவானின் பார்வைப்படுவதும் ஒரு சிறப்பு. இந்த ஐந்தாம் இடத்துல குரு பகவான் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி மே மாதம் வரை இருப்பார். ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி மே மாதத்துக்குள்ளே மகர ராசிக்காரர்களுக்கு திருமணம் ஆகாதவர்களுக்கு திருமணம் நடக்கும். குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு குழந்தை பாக்கியம் இருக்கும். வேலை கிடைக்காதவர்களுக்கு வேலை கிடைக்கும். வெளிநாடு தடை விலகும். வாழ்க்கையில் உயர்கல்வி கிடைக்கும், உயர் பதவி கிடைக்கும், இன்கிரிமெண்ட் அதிகரிக்கும். இப்படி நல்ல சிறப்பான பலன்களை மகர ராசிக்காரர்கள் ஐந்தாம் இடத்துல குரு சஞ்சாரம் செய்வதனால அனுபவிக்க முடியும். அதே போல் பாருங்க, சூரியன் உங்கள் ராசியை பார்த்துட்டு இருக்கிறார். இந்த மாதம் ஆகஸ்ட் பதினேழாம் தேதி வரையும் சூரியன் ராசியை பார்க்குறாரு. அவர் எட்டாம் அதிபதி எதிர்பாராத ஒரு யோகம் கிடைக்கும் மகர ராசிக்காரர்களுக்கு. எட்டாம் அதிபதி ராசியை பார்க்கறதுக்கு திருப்பு முனை மகர ராசிக்காரர்களுக்கு. ஆகஸ்ட் பதினேழு தேதிக்கு பிறகு சூரியன் எட்டாம் இடத்துக்கு போகிறார். எட்டாம் அதிபதியும் ரெண்டாம் அதிபதியும் நேருக்கு நேர் பார்த்துக்கிறாங்க. இது புது வேலை கிடைக்கும் மகர ராசிக்காரர்களுக்கு. ஒரு நிறுவனத்தில் வேலை தேடி காத்திருக்கீங்கன்னா ஆகஸ்ட் பதினேழு தேதிக்கு பிறகு உங்களுக்கு வேலை கிடைப்பதற்கு வாய்ப்பு இருக்குது. அதே போல் ரெண்டாம் அதிபதியும் எட்டாம் அதிபதியும் பார்த்துக்கிறது பேச்சு விஷயத்தில் கவனமாக இருக்கணும், அவ்வளோதான். மற்றபடி பாருங்கள், ரெண்டாம் மாதம் எட்டாம் மாதம் பார்த்துக்கிறது உங்களுக்கு பணப்புழக்கத்தை கொடுக்கும் அப்படின்னு சொல்லலாம். அதாவது எதிர்பாராத பண வரவுகளை கொடுக்கும். ஒரு சிலர் வெளிநாடு போகணும்னா போகலாம். ஒரு சிலருக்கு அரசாங்க அனுகூலம் கிடைக்கும். ஏன்னா உங்கள் ராசிக்கு அதிபதியே சூரியன் பார்க்குறாரு. அப்போ ஒரு சிலருக்கு அரசாங்க வேலை கிடைப்பதற்கு வாய்ப்பு இருக்குது. அரசாங்கத்தினால ஆக வேண்டிய காரியங்கள் வெற்றிகரமாக நடந்தேறும். எப்போ ஆகஸ்ட் பதினேழு தேதிக்கு பிறகு மகர ராசிக்காரர்களுக்கு அரசாங்க யோகம் உண்டு அப்படின்னு சொல்லலாம். நல்ல ஒரு நிர்வாகத்திறன் உண்டு. ஆகஸ்ட் பதினேழு தேதிக்கு பிறகு குடும்பத்தை நிர்வாகம் பண்ணக்கூடிய அமைப்பு, ஒரு தொழிலை நிர்வாகம் பண்ணக்கூடிய அமைப்பு, இதெல்லாம் மகர ராசிக்காரர்களுக்கு கிடைக்கும். ஏன் அப்படின்னா உங்கள் ராசிக்கு அதிபதியை நிர்வாக கிரகமான சூரியன் பார்க்குறார். அப்போ நல்ல ஒரு நிர்வாக திறமை உண்டு. கூடுதல் பொறுப்புகள் கிடைக்கும் மகர ராசிக்காரர்களுக்கு ஆகஸ்ட் பதினேழு தேதிக்கு பிறகு. அதே போல் புதன் பகவானும் சப்போர்ட்டாக இருக்கிறார். புதன் பகவான் உங்கள் ராசியை பார்த்துட்டு இருக்கிறார். சொந்தமாக தொழில் செய்யக்கூடியவங்க, வியாபாரம் பண்ணக்கூடியவங்களுக்கு நல்ல அதிர்ஷ்டங்களை கொடுக்கும். ஏன்னா புதன் வியாபாரக்காரகன். அப்போ அவருடைய பார்வை உங்கள் ராசிக்கு விழுவதும் வியாபாரத்தில் நல்ல அதிர்ஷ்டம் உண்டு அப்படின்னு சொல்லலாம் மகர ராசிக்காரர்களுக்கு. மொத்தத்தில் மகர ராசிக்காரர்களுக்கு இந்த மாதம் ஒரு அதிர்ஷ்டமான மாதம். ஏன் அப்படின்னா உங்கள் ராசிக்கு அதிபதியை சுக்கிரன் பார்க்குறார். இந்த மாதம் முழுவதும் பணப்புழக்கத்தை பார்க்க முடியும் மகர ராசிக்காரர்கள். அடுத்து மகர ராசிக்காரர்களுக்கு சந்திராஷ்டமம். இப்போ மகர ராசிக்காரர்களுக்கு இந்த மாதம் எந்த தேதிகளில் சந்திராஷ்டமம் வரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆகஸ்ட் அஞ்சு ஆறு ஏழு இந்த தேதிகளில் உங்களுக்கு சந்திராஷ்டமம் இருக்குங்க. இந்த தேதிகளில் மட்டும் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். சந்திராஷ்டம தினங்களில் தான் நம்முடைய உடல்காரகன் மனோகாரகன் என்று சொல்லக்கூடிய சந்திரன் எட்டில் மறையும் பொழுது நம்ம உடல் ரீதியாகவும் மன ரீதியாகவும் அந்த நாட்களில் பாதிப்படைவோம். அந்த நாட்களில் தாங்க இந்த பதட்டம், படபடப்பு, தெளிவில்லாத நிலை, மனக்குழப்பம் இதெல்லாம் கொடுக்கும். அதனால தான் சந்திராஷ்டம தினங்களில் புது முயற்சிகள்லாம் தவிர்க்கணும். அதே போல் வண்டி வாகனத்தில் செல்லும் போது பாதுகாப்பு கவசங்கள்லாம் கண்டிப்பாக அணியணுங்க. மற்றவங்கள்ட்ட பேசும்போதெல்லாம் ரொம்ப நிதானமாக பேச வேண்டிய நாள் பார்த்தீங்கன்னா இந்த சந்திராஷ்டம தினங்கள்.
அதனால் சந்திராஷ்டம தினங்களை அனுசரிங்கள், வாழ்க்கையில் வளம் பெறுங்கள். மேலும் மகர ராசிக்காரர்களுக்கு இந்த மாதம் எந்த தேதிகளில் பணப்புழக்கம் சிறப்பாக இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மாத ஆரம்பத்திலேயே உங்களுக்கு பணப்புழக்கம் ரொம்ப சிறப்பாக இருக்குங்க. ஆகஸ்ட் ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு, ஆகஸ்ட்டு பன்னெண்டு பதிமூணு பதினாலு, ஆகஸ்ட் பதினெட்டு பத்தொம்போது, ஆகஸ்ட் இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணு, ஆகஸ்ட் இருபத்தெட்டு இருபத்தொம்போது முப்பது முப்பத்தொன்று இந்த தேதிகளில் நிறைய பணப்புழக்கத்தை பார்க்க முடியும் மகர ராசிக்காரர்கள். ஓகே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் கொடுங்க. உங்கள் கருத்துக்களையும் கிரணி கமெண்ட்ஸில் பதிவிடுங்க. நம்ம பல வீடியோ கொடுக்க இருக்கிறோம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் வரும் பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.